அப்பொழுது யூதா புத்திரரும் இஸ்ரவேல் புத்திரரும் ஏகமாய் கூட்டப்பட்டு தங்களுக்கு ஒரே அதிபதியை ஏற்படுத்தி தேசத்திலிருந்து புறப்பட்டு வருவார்கள். யெஸ்ரயேலின் நாள் பெரிதாய் இருக்கும்.
அவர் எப்பொழுது இந்த நாள் பெரிதாகும் என்று சொன்னால், ஜூதா புத்திரர் அப்ப சாலமோனுடைய நாட்கள்ல ஆரம்பிச்ச பிரிவினை அவருடைய மகனுடைய நாள்ல பரிபூரணமாய் நிறைவேறி விடுகிறது. இப்ப சாலமோனுடைய மகனுடைய நாட்களிலே ஜூதா கோத்திரமாகவும் மிகுதி 11 கோத்திரங்களும் இஸ்ரவேல் கோத்திரம் இஸ்ரேலாய் பிரிகிறது. தேசம் ரெண்டாகிறது. அதுவும் கர்த்தராலே உண்டாகிறது. கர்த்தர் தீர்க்க தரிசனம் சொல்லி அவைகளை சேவிக்கிறார். இந்த ரெண்டு கோத்திரங்களும் அதாவது ரெண்டு பகுதியாய் இஸ்ரேல் நீண்ட நாட்களாய் காணப்பட்டது தேசம். ஆகவே இந்த சூழ்நிலையை தேவன் மீண்டும் ஒன்று சேர்க்க விரும்புகிறார். ரெண்டு குலமும் வரும்போது, இஸ்ரவேல் கோத்திரமும் அல்லது புத்திரரும் யூதா புத்திரரும் வரும்போது திரளான ஒரு கூட்டமாய் அது மாறும்போதுதான் இஸ்ரவேலின் நாள் பெரிதாய். அந்த ரெண்டு கூட்டமும் வரும்போது, அந்த ரெண்டு பகுதி மக்களும் இதுக்குள்ள பிரவேசிக்கும் போது இந்த நாள் ஒரு திரளான பெரிய ஜனக்கூட்டம் ஒன்றை உண்டாக்கும். ஆனால் வேதம் இந்த வசனத்துக்கு எங்களுக்கு பொருந்துகிற, அதாவது எங்களுடைய சுச்சுவேஷன் உரியது. சிதறி கிடக்கின்ற சபைகளும் ஆத்துமாக்களும் தளர்ந்து போன முழங்கால்களும் தொய்ந்து விடாய்த்து போன ஆத்துமாக்களும் ஏகமாய் கூட்டப்பட்டு ஒரே சபையாகவும் ஒரே அதிபதியின் கீழும் தேவனுக்குள் புறப்பட்டு வரும். ஆனா எங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஜூதா புத்திரங்கிற ஒரு பகுதி வெளியில இருக்கிற மக்களும் இஸ்ரேல் புத்திரங்கிற இன்னும் ஒரு பகுதி மக்களும் சேர்ந்து இந்த சமூகத்துக்குள்ள பிரவேசிக்கிற ஒரு காலமா இருக்கும். இது ஒரு பெரிய எழுப்புதல் என்று சொல்ல நான் வரல, ஒரு எழுப்புதலுக்கான ஒரு தொடக்கமான பிரயாணமாய் காணப்படலாம். ஒரு பெரிய மாற்றம் உள்ளதாக இருக்கும். அந்த இஸ்ரேல் புத்திரர்களும் ஜூதா புத்திரர்களும் ஒன்று சேர்ந்து தங்களுக்கு ஒரே அதிபதியை ஏற்படுத்தி கொண்டு வருவார்கள். அவர்கள் இந்த சமூகத்துக்குள்ள பிரவேசித்து இந்த சமூகத்தில் ஒரு அதிபதியோ கூட இணைவார்கள். அவர்கள் அந்த அதிபதிக்கு கீழ் இருப்பார்கள். அதுதான் இந்த வசனம் சொல்லுகிறது.